வணக்கம், நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது தமிழகத்தில் முதன்மையான பண்டைய அரச மரபுகளில் ஒன்றான சேர மரபை சேர்ந்த சேரன் செங்குட்டுவன் புகழ்பெற்ற மன்னனை பற்றி சொல்ல போகிறேன். வாங்க தெரிஞ்சுக்கலாம். சேர நாடு வளம் நிறைந்தது. மலைகளில் விளையும் பொருட்கள் கணக்கின்றி கிடைத்தன. இந்த நாட்டின் தலைநகரம் வஞ்சி அகன்ற தெருக்களை கொண்டது. அழகுமிக்க இந்த நகரை பாதுகாக்க கோட்டை எழுப்பப்பட்டிருந்தது. வில் கொடி அதன் மேல் கம்பீரமாக பறந்தது. கோட்டை மதிலை சுற்றிய அகழியில் முதலைகள் நீந்திக் கொண்டிருந்தன. தாமரை அல்லி மலர்கள் அதற்கு அழகு சேர்த்தன. சிறப்புடன் திகழ்ந்த சேர நாட்டை மன்னர் நெடுஞ்சேரலாதன் ஆண்டு வந்தார். இமயம் வரை படையெடுத்து வாகை சூடியதால் இமயவரம்பன் என்று அழைக்கப்பட்டார். மன்னருக்கு இரண்டு ஆண் மகன்கள். மூத்தவன் செங்குட்டுவன், இளையவன் இளங்கோ. மன்னருக்குரிய கல்வி, போர் பயிற்சிகளை பெற்று வந்தனர். ஒரு நாள் அரண்மனைக்கு வந்த ஜோதிடரிடம், என் மூத்த மகன் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்றுவிட்டான். எனக்கும் வயதாகிறது. எனவே அவனிடம் அரச பொறுப்பை கொடுத்துவிட்டு நிர்வாக பயிற்சி அளிக்க விரும்புகிறேன் என்று கூறினார். அவன் ஜாதகத்தை பார்த்து நேரம் காலத்தை கணியுங்கள் என்று கூறினார் அந்த மன்னர். ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர் கைவிரல்களை ஜாதக சுவடியின் மீது அப்படியும் இப்படியும் வைத்தார். பின் யோசனையில் ஆழ்ந்தார். கண்களை மூடியபடி ஒரு நிமிடம் தியானம் செய்தார். ஜோதிடரின் நடவடிக்கை மன்னருக்கு வினோதமாக தோன்றியது. ஜாதகப்படி மூத்தவனுக்கு அரசாட்சி யோகம் இல்லை. அந்த விஷயத்தை சொன்னால் மன்னர் கோபித்துக் கொள்வாரே என்று எண்ணிய ஜோதிடர் காலம் கடத்தி கொண்டிருந்தார். பின் வேறு வழியின்றி, மன்னா, மூத்த மகனுக்கு ஆட்சி யோகம் இல்லை. அந்த யோகம் இளைய மகனுக்கு மட்டுமே உண்டு என்றார். மன்னர் ஒரு கணம் ஆடிப்போனார். மூத்தவன் இருக்க இளையவனுக்கு முடிசூட்டுவது முறையா என்று எண்ணினார். ஜோதிடர் சொல்லை மீறக்கூடாது என்பதிலும் உறுதியாக இருந்தார். ஜோதிடர் கூற்று கசிந்து அரண்மனை வட்டாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. செய்தியறிந்த இளவரசர்களும் குழம்பினர். அவையை கூட்டினார் மன்னர். அமைச்சர்களும் பிரமுகர்களும் நடக்கப் போவதை அறிய ஆவலுடன் கூடியிருந்தனர். அவர்களிடம், அவையாரே, எனக்கு பின் இந்த நாட்டை ஆளும் பொறுப்புக்கு இளவரசரை நியமிக்க விரும்புகிறேன். ஜோதிடர் கூறியபடி இளவரசராகும் தகுதி இளைய மகன் இளங்கோவுக்கே இருக்கிறது. அவனையே இளவரசனாக்க விரும்புகிறேன் என்றார். இதை கேட்ட இளங்கோ, மூத்தவன் இருக்க இளையவன் ஆளுதல் முறையல்ல. நான் இந்த நகரத்தில் இருந்தால் ஜோதிடர் சொற்படி அரசு பொறுப்பை ஏற்க வேண்டி வரும். முறை தவறி கிடைக்கும் எந்த பெருமையும் எனக்கு வேண்டாம். என் முன்னோர் மகிழ இப்போதே துறவு கொள்கிறேன் என்று வெளியேறினார். துறவரம் பூண்ட இளங்கோ குணவாயிற் கோட்டத்தில் முனிவர்களுடன் வாழ்ந்து வந்தார். பின்னாளில் சிலப்பதிகாரம் என்ற மாபெரும் காப்பிய நூலை எழுதி புகழ் பெற்றார். மன்னர் நெடுஞ்சேரலாதனுக்கு பின் மூத்தவன் செங்குட்டுவன் சேரநாட்டின் சிம்மாசனம் ஏறி ஆட்சி புரிய துவங்கினான். சோழனும் பாண்டியனும் அவன் மீது பொறாமை கொண்டனர். அவர்கள் கொங்கருடன் சேர்த்து போர் தொடுத்தனர். அவன் பயந்து விடவில்லை. எதிர்த்து வந்து மூவரையும் வென்று மண்டியிட வைத்தான். அச்சமயத்தில் ஒரு தீவை பழையன் என்பவன் ஆண்டு வந்தான். ரோமாபுரியிலிருந்து சேர நாட்டுக்கு சரக்கு ஏற்றி வந்த கப்பல்களை கொள்ளையிட்டான். இது செங்குட்டுவனுக்கு தீராத தலைவலியாக இருந்தது. கப்பல்களில் வீரர்களை ஏற்றிச் சென்று பழையனை வீழ்த்தினான்.
இதைத் தொடர்ந்து தன் நண்பன் அணுகைக்காக பாண்டிய மன்னனோடு போரிட்டு வென்றான். கடல்மல்லை நாட்டின் அருகே வியலூர் இருந்தது. அதன் தலைவன் நன்னன் வேண்மான் என்பவன் கொள்ளைகளில் ஈடுபட்டு வந்தான். அவனையும் போரிட்டு வென்றான். இவ்வாறு வெற்றி வீரனாக விளங்கினான் செங்குட்டுவன். ஒருமுறை மனைவி வேண்மாளுடன் மன்னன் செங்குட்டுவன் மலைவளம் காணச் சென்றான். மலை மீது அருவிகள் பாய்ந்தன. மரம், செடி மற்றும் கொடி பசுமை படர்ந்து இதயத்தை குளிரச் செய்தன. வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்கின. மான்கள் துள்ளி குதித்து விளையாடின. மயில்கள் ஆடின. குயில்கள் கூவின. கிளிகள் கொஞ்சின. இந்த காட்சியை வெகுவாக ரசித்துக் கொண்டிருந்தான் மன்னன் செங்குட்டுவன். அப்போது அங்கு வந்த வேடர்கள், மன்னா, இங்கே உள்ள வேங்கை மரத்தடியில் ஒரு மங்கையை சில நாட்களுக்கு முன் கண்டு கலங்கினோம். அவள் மிகவும் வருத்தத்துடன் காணப்பட்டாள். வானிலிருந்து இறங்கிய ஓர் ஊர்தியில் வந்தவன் அவளை ஏற்றிச் சென்றான் என்று கூறினர். செங்குட்டுவனுக்கு பெரும் வியப்பு ஏற்பட்டது. அது தொடர்பான விவரங்களை விரிவாக அறிய சாத்தனார் என்பவரை சந்தித்தான். அவர் கண்ணகி கோவலன் கதையை சொன்னார். இதை கேட்ட செங்குட்டுவன் அந்த பெண்ணை வணங்க முடிவு செய்தான். கண்ணகி உருவத்தை கல்லில் செதுக்கி கோவில் கட்ட விரும்பினான். அதற்கு உரிய கல் எடுப்பது பற்றி அமைச்சர்களுடன் விவாதித்தான். அமைச்சர்கள், மன்னா, பாண்டிய நாட்டில் உள்ள பொதிகை மலையில் கல் எடுத்தால் காவிரியில் நீராட்ட வேண்டும். இமயமலையில் கல்லெடுத்தால் புனித கங்கையிலே நீராட்டலாம் என்ற ஆலோசனை கூறினர். அப்படியா, நெடுந்தூரம் பயணம் செய்து இமயமலையில் கல்லெடுத்து கங்கையில் நீராட்டுவதே வீரத்துக்கு அழகு. எனவே வடபுலம் நோக்கிச் செல்வோம் என்று கூறிய செங்குட்டுவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய உத்தரவிட்டான். பறை முழங்கியபடி கண்ணகிக்கு சிலை செய்ய மன்னன் செங்குட்டுவன் இமயத்திற்கு செல்கிறார். அவர் வடநாடு வரும்போது ஆரிய மன்னர்கள் திரை கொண்டு வந்து வணங்க வேண்டும், இல்லாவிட்டால் நாட்டை விட்டு ஓடிவிடுங்கள் என்று அறிவித்தனர். பயணம் புறப்படும் முன் சபையோரை சந்தித்த மன்னன் செங்குட்டுவன், நான் முன்பு வடநாடு சென்றிருந்த போது கனகன், விஜயன் என்ற மன்னர்கள் அங்கு இல்லையாம். அவர்கள் இருந்திருந்தால் நான் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று கூறி கேவலமாக சிரித்தனராம். இவ்வாறு இழிவுபடுத்தியவர்களை கண்ணகி சிலையை வடிக்கப் போகும் கல்லை சுமந்து வரச் செய்கிறேன் என்று சபதம் செய்தான். அலங்கரிக்கப்பட்ட யானைகள் புறப்பட்டன. முனிவர்கள் வாழ்த்து கூறினர். மாடங்களில் நின்று அணிவகுப்பை மகளிர் கண்டனர். படையில் 100 தேர்கள், 500 யானைகள், 10,000 குதிரை வீரர்கள் போர் உடை தரித்து கம்பீரமாக நடைபோட்டனர். கனகனும் விஜயனும் ஆதரவாளர்களைச் சேர்த்து செங்குட்டுவனோடு போர் புரிய கங்கை கரைக்கு வந்தனர். போர் மூண்டது. வீரர்கள் வேலாலும் ஈட்டியாலும் குத்தினர். ஒருவர் மீது ஒருவர் பாய்ந்து மற்போர் செய்தனர். குதிரைகள் தலைவன் குறிப்பின்படி ஓடின. வாய்வீரம் பேசிய கனகனும் விஜயனும் தவக்கோலம் பூண்டு தப்பியோட முயன்றனர். அவர்களை கைது செய்து மன்னன் செங்குட்டுவன் முன் நிறுத்தினர். அதே சமயம் இமயத்தில் சிலைக்குரிய கல்லையும் எடுத்து வந்தனர். அக்கல்லை வடநாட்டு மன்னர்கள் கனகன், விஜயன் தலையில் ஏற்றிய செங்குட்டுவன் கங்கை கரைக்கு எடுத்து வந்து நீராட்டினான். மீண்டும் அக்கல்லை அவர்கள் தலையில் ஏற்றி சோழ பாண்டிய நாடுகள் வழியாக சேர நாடு வந்தான். வஞ்சி மாநகரை அடைந்தான் செங்குட்டுவன். மக்கள் ஆடிப்பாடி வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்தனர். ஆரிய மன்னர்களான கனகன், விஜயனை எல்லா வசதிகளுடன் தங்க வைத்தான் செங்குட்டுவன். மரியாதையாக நடத்தினான். சிற்பிகளை வரவழைத்து கண்ணகி சிலையை செதுக்க உத்தரவிட்டான். கோவில் கட்டி சிலையை அதில் வைத்தான்.
அது கண்ணகி கோட்டம் என வழங்கப்படுகிறது. மக்கள் மலர் தூவி கண்ணகி தெய்வத்தை வழிபட்டனர். பிற சமயங்களை வெறுக்காத அருங்குணம் கொண்டவன் செங்குட்டுவன். சேரநாட்டு புறநகரில் தங்கியிருந்த சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் தீங்கு நேராமல் பாதுகாத்தான். அவனது சமய ஒருமைப்பாட்டு உணர்வு போற்றத்தக்கது. செங்குட்டுவன் வடநாட்டு யாத்திரை சென்றது 3 ஆண்டு காலம். அந்த காலத்தில் வஞ்சி மாநகரம் அமைதியுடன் இருந்தது. இது செங்குட்டுவன் நிர்வாக திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே அமைந்தது. போர்களில் தோல்வியே காணாத மாவீரன் சேரன் செங்குட்டுவன். அவன் செய்த போர்களை பற்றி பார்ப்போம் வாங்க. மன்னர்களின் வரலாற்றில் மிகவும் சிறப்புடையவனாக திகழ்பவன் சேரன் செங்குட்டுவன். தோல்வியே காணாத மாவீரன் என்று போற்றப்பட்டவன். சங்க புலவர்களால் பரனால் பாடப்பட்டவன். இமயவரம்பன் நற்சோணையின் மூத்த மகன் செங்குட்டுவன். சிலப்பதிகாரம் பாடிய இளங்கோவடிகளுக்கு அண்ணன். இவன் காலம் கிபி 100 முதல் 155 என்று சொல்லப்படுகிறது. சிவந்த மேனி உடையவனாக இருந்ததால் இவன் செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். இவனது தந்தை போரில் இறந்ததை அடுத்து இவனுடைய சிறுவயதில் சாம்பலை கரைக்க தமது தாயுடன் கங்கை சென்றான். அங்குள்ள மன்னர்கள் சிலர் அதை தடுத்தனர். அதனால் வெகுண்டெழுந்த செங்குட்டுவன் அவர்கள் அனைவரையும் வென்று பின்னர் தமது தந்தையின் அஸ்தியை கங்கையில் கரைத்துவிட்டு வந்தான். இதுவே அவன் செய்த முதல் போர். அடுத்து மைசூரை அடுத்த கொடுகூர் என்ற இடத்தில் சோழர் மற்றும் பாண்டியர் இணைந்து சேரர்களுக்கு எதிராக போர் தொடுத்தனர். அந்த போரில் இவன் சோழர் பாண்டியர் ஆகிய இருவரையும் வென்று வாகை சூடினான். மேற்கு கடற்கரை வழியாக சேரநாட்டுக்கு வரும் யவன கப்பலில் புகுந்து கொள்ளையடித்து வரும் கடம்பர்களுடன் நடந்த கடல் துருத்தி போரில் இவனே சேரநாட்டின் கடற்படைக்கு தலைமையேற்று கடம்பர்களை வென்றான். அதனால் இவனுக்கு கடல் பிறகோட்டி செங்குட்டுவன் என்ற பெயரும் உண்டு. இதுவே தமிழக வரலாற்றில் நடந்த முதல் கடல் போர் என்று சொல்லப்படுகிறது. தானை மன்னர் யாருளுடையோ நின்றுமில்லை என்ற சங்க இலக்கிய பாடல் வரிகள் இதனை விளக்குகின்றன. எனினும் இந்த போர் இவனது தந்தை காலத்தில் நடந்த போராகும். அதேபோல் செங்குட்டுவனின் நெருங்கிய குறுநில மன்னனான அருகை என்பவனுக்கும் மோகூர் பழையன் என்ற பாண்டிய தளபதியான குறுநில மன்னனுக்கும் திடீரென போர் நடந்தது. அந்த போரில் வென்ற பழையன் அருகையை சிறையில் அடைத்தான். அதனால் கோபமடைந்த செங்குட்டுவன் மோகூரின் மீது படையெடுத்து வெற்றி பெற்று அருகையை விடுவித்தான். அத்துடன் மோகூர் நாட்டின் காவல் மரமான வேப்ப மரத்தை வெட்டி போர் முரசு செய்து திரும்பினான். சோழ மன்னன் காரியாற்று துஞ்சிய நெடுங்கிள்ளியின் மறைவுக்கு பின்னர் சோழ அரியணையை கைப்பற்றுவதில் வாரிசுகளுக்கிடையே குழப்பம் ஏற்பட்டது. அங்கு சென்று சோழ வாரிசுகள் 9 பேருடன் போர் தொடுத்து நேரிவாயில் என்ற இடத்தில் வென்றான். பின்னர் தமது மாமன் ராஜசூயம் வேட்ட நற்கிள்ளிக்கு அரியணையை பெற்று தந்தான். அதன் பின்னர் சேரநாடு திரும்பிய செங்குட்டுவன் இளவேனில் ஓய்வுக்காக பேரியங்கற்றை அருகே உள்ள மலைப்பகுதிக்கு சென்றான். அங்குள்ள மலையில் வசித்த மக்கள் கண்ணகி அந்த மலை மீது வந்து உயிர் நீத்ததை அவனுக்கு துக்கத்துடன் கூறினர். அவன் அருகில் இருந்த சீத்தலை சாத்தனாரும் மதுரையில் நடந்த கோவலன் கண்ணகி கதையை அவருக்கு தெளிவாக விளக்கினார். அதை கேட்டு மனம் வருந்திய செங்குட்டுவன் பத்தினி தெய்வம் கண்ணகிக்கு கோவில் கட்ட வேண்டும் என்று நினைத்தான். அந்த சமயத்தில் அங்கு வந்த ஒற்றர்கள் வடநாட்டில் நடந்த சுயம்வரம் ஒன்றில் இரு மன்னர்கள் tamil மன்னர்களை பற்றி அவதூறாக பேசிய தகவலை தெரிவித்தனர். அதனால் தமது படைகளுடன் வடநாடு சென்று இழிவாக பேசிய வட இந்திய மன்னர்களை 18 நாழிகையில் வென்று கனகன் விஜயன் என்ற இரு மன்னர்களின் தலையில் இமயத்தில் இருந்து எடுத்து கல்லை சுமக்கச் செய்து சேரநாட்டுக்கு கொண்டு வந்தான். அந்த கல்லில் கொடுங்கோளூரில் கண்ணகிக்கு சிலை வடித்து கோவிலும் அமைத்தான். அந்த விழாவில் கலந்து கொண்ட இலங்கை மன்னன் கயவாகு தமது நாட்டிலும் கண்ணகிக்கு கோவில் அமைத்தான். கொங்கு நாட்டைச் சேர்ந்த குறுநில மன்னர்களும் திருச்செங்கோட்டில் கண்ணகிக்கு கோவில் அமைத்தனர். தமிழக வரலாற்றில் தோல்வி காணாத மன்னர்களில் முக்கிய மன்னராக கருதப்பட்டவன் சேரன் செங்குட்டுவன். இவனுக்கு பிறகு இவன் மகன் குட்டுவன் சேரல் சேர மன்னராக பொறுப்பேற்றான். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.